வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு அலுவலகம் செல்லும் பெண்மணி காலையில் அவசர அவசரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னே அவங்களுக்கு டைம் ஆகிடுது. அதனால் சாப்பாட்டை ஒரு டப்பாவில் போட்டுட்டு இட்லி எடுத்து போட்டுக்கிட்டு பஸ்ஸில் ஏறிட்டாங்க. பஸ்ஸு போயிட்டே இருந்தது. பஸ்ஸு போக போக கொஞ்சம் கொஞ்சமாக டைம் ஆகிட்டே இருந்தது. அவங்களுக்கு கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிது. சரின்ட்டு பஸ்ஸு கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, சாப்பிட்லான்ட்டு அந்த டப்பாவை எடுத்தாங்க. இட்லி டப்பாவை எடுத்து அந்த இட்லி டப்பாவில் இன்னொரு டப்பாவில் வச்சுருந்த சாம்பாரை ஊற்றுனாங்க. ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவங்களுடைய இதை பண்ணி தெரிஞ்சு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சி பண்ணுற நேரத்தில் டக்குன்னு ஏதோ இதில் வண்டிக்கு எதிரில் ஏதோ குறுக்க வந்து டிரைவர் வந்து சடனாக பிரேக் போட்டார். பிரேக் போட்ட உடனே போய் மோதி எல்லாமே பஸ்ஸே ஒரு குலுக்கல் குலுங்கிடுது. குலுக்கல் ஆனதுனால இவங்க கையில் இருந்த இட்லி பாக்ஸு சாம்பாரோட பக்கத்தில் இருந்தவங்க மேலே கொட்டிடுது. மேலே மற்றவங்க பையன் கொஞ்சம் தெரிச்சு போச்சு. எல்லாம் ஒரே ஒவ்வொருத்தவங்களும் பயங்கரமாக சத்தம் போட ஆரம்பித்தாங்க. அந்த யார் மேலே துணியில் கொட்டுச்சோ அவங்க ரொம்ப கோபமாக பேசுனாங்க. மற்றவங்களும் என்னம்மா உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, இந்த பஸ்ஸில் வரும்போது தான் சாப்பிடுவியா, பஸ்ஸில் யாராவது சாப்பிடுவாங்களா, என்ன இந்த மாதிரி பண்ணிட்டியா அப்படின்ட்டு அப்படியே திட்டிகிட்டே இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரே அவமானமாக போச்சு. ரொம்ப வருத்தத்தோடு அப்படியே மன உளைச்சலோடு அப்படியே இருந்தாங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு ஒரு பள்ளி செல்லும் மாணவர் வந்து அவருடைய மதிய அம்மா அவங்க அம்மா கொடுத்த சாப்பாடு எடுத்து வந்து அந்த அம்மாக்கிட்ட கொடுத்தாரு. கொடுத்து, இந்தாங்க நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்ப பசி இருந்ததுனால தான் நீங்கள் சாப்பாடு எடுத்து சாப்பிட்ருக்கீங்க, அந்த பசியை முதல்ல போக்குங்க, இந்தாங்க சாப்பிடுங்கன்ட்டு அந்த சின்ன ஸ்கூல் மாணவர் அந்த சாப்பாட்டு டப்பாவை கொடுத்தாரு. அப்புறம் தான் அந்த பஸ்ஸில் இருந்தவங்கெல்லாம் யோசிக்க ஆரம்பித்தாங்க. சரி, நம்மளுடைய குற்றத்தை நம்ம மேலே வந்த ஒரு பாதிப்பை தான் நம்ம பார்த்தோமே தவிர அவங்களுடைய நிலையிலேருந்து நம்ம பார்க்கல. அவங்க ஏன் எடுத்தாங்க, ஏன் சாப்பிட்டாங்க, அவங்க வேணும்லாம் செய்யலை, அவங்களுடைய இயலாமை, பசியினுடைய உச்சம், அந்த இதனால் அவங்க அதை செஞ்சாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டது அந்த பள்ளி படிக்கும் மாணவர். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் கொடுத்தாரு. அவங்க வேணான்னு மறுத்துட்டு அப்புறம் போய் இது பண்ணாங்க. இதெல்லாம் என்ன தெரியும்னா, நம்ம வந்து யாரோ ஒருத்தர் தப்பு செஞ்சால் தப்புன்றது மன்னிக்கக்கூடிய தப்பும் இருக்குது, மன்னிக்கக்கூட முடியாத தப்பும் இருக்குது. பட் அவங்க ஒரு மன்னிக்கக்கூடிய தப்பை அவங்க எந்த நிலையிலேருந்து செய்கிறாங்க, எந்த இதால் செய்கிறாங்க அப்படின்னு நினச்சி அதுக்கு தகுந்தால அவங்களுடைய மனநிலையிலேருந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டோம்னா எல்லாருக்குமே நல்லதாக இருக்கும். அடுத்தவங்களை குற்றம் சொல்கிறதே நம்முடைய வேலையாக இருக்கக்கூடாது. குற்றம் இல்லாமல் மற்றவங்க செய்கிற ஒரு சிறு சிறு தவறுகளை நாமளும் மன்னிக்கலாம்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.